Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலேயும் கூட கர்த்தர் நம்மோடு பேசுகிற வார்த்தை, நம்மை குறித்து தேவனுக்கு ஒரு நோக்கம் உண்டு, ஒரு திட்டம் உண்டு. நம்மை தெரிந்து கொள்ள வேண்டும், நம்மை அழைத்து கொண்டு வந்து ஆமென் தேவனுடைய ராஜ்யத்தை கட்டும்படியாக, தேவனுடைய சித்தத்தை செய்யும்படியாக, ஆமென் ஹல்லேலூயா, ஆமென் தேவனுடைய நாம மகிமைக்காக, ஆமென் தேவனால் வருகிற ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்வதற்காக தேவனுக்கு ஒரு நோக்கம் உண்டென்றால், நாம் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும், நாம் எந்த இடத்துல இருந்தாலும், எல்லாராலும் புறக்கணிக்கப்பட்ட, எல்லாராலும் தள்ளப்பட்ட, எல்லாராலும் மறக்கப்பட்ட, எல்லாராலும் கைவிடப்பட்ட எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் கர்த்தர் அங்கே இருந்து நம்மை தூக்கி எடுக்க, அங்கே இருந்து நம்மை தெரிந்து கொண்டு, அங்கே இருந்து நம்மை அழைத்து கொண்டு வந்து ஆமென் நம்மை மேன்மைப்படுத்த, நம்மை உயர்த்த, அவருடைய சித்தத்தை செய்ய வைக்க கர்த்தர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். ஆமென். ஆதலால் அந்த தேவனுடைய சமூகத்திலே நம்மை தாழ்த்தி ஒப்பு கொடுப்போமாக. நாம் யாராக இருந்தாலும், நம்முடைய குடும்பம் எப்படிப்பட்டதாக இருந்தாலும், ஆமென், நம்முடைய சூழ்நிலைகள் எதுவாக இருந்தாலும் தேவனுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. கர்த்தர் நிச்சயமாகவே நம்மை குறித்து அவருக்கு ஒரு நோக்கம் இருக்கிறது என்றால் ஆமென் நம்மை வெளியே கொண்டு வருவார், நம்மை ஆசீர்வதிப்பார். வாசிப்போம். சங்கீதம் எழுபத்தி எட்டாம் சங்கீதம் அதனுடைய எழுபது முதல் எழுபத்தி இரண்டு வரையுள்ள வசனங்களே. எழுபத்தி எட்டாம் சங்கீதம் எழுபது, எழுபத்தி ஒன்று, எழுபத்தி ரெண்டு வசனங்களில் நாம் இப்படியாக வாசிக்கிறோம். தம்முடைய தாசனாகிய தாவீதை தெரிந்து கொண்டு ஆட்டுத் தொழுவங்களிலிருந்து அவனை எடுத்தார். கறவலாடுகளின் பின்னாக திரிந்த அவனை தம்முடைய ஜனமாகிய யாக்கோபையும் தம்முடைய சுதந்திரமாகிய இஸ்ரவேலை மேய்ப்பதற்காக அழைத்து கொண்டு வந்தார். இவன் அவர்களை தன் இருதயத்தின் உண்மையின்படி மேய்த்து தன் கைகளின் திறமையினால் அவர்களை நடத்தினார். அப்போது ஒருவரை குறித்து தேவனுக்கு ஒரு நம்பிக்கை உண்டு. ஆமென், இவனை அழைத்தால், இவனை தெரிந்து கொண்டால், இவன் இப்படிப்பட்ட காரியங்களை செய்வான் என்ற ஒரு நம்பிக்கை ஆமென் தேவனுக்கு உண்டு. Praise the Lord. ஆம் பிரியமானவர்களே, ஆமென், நாமும் அதுபோல தாவீதுக்கு நமக்கு நமக்கு தெரியும், தாவீது ஒருபோதும் நினைக்கல, ஆமென், இந்த ஆட்டு தொழுவங்கள் இருக்கிற என்னை தேவன் தெரிந்தெடுப்பார் என்று அவர் ஒருபோதும் நினைக்கல. ஹல்லேலூயா. அந்த ஆட்டு தொழுவங்கள் இருந்த தாவீதே அவருடைய பெற்றோர்கள் போலும் பெற்றோர்கள் கூட மதிக்கலை, பெற்றோர்கள் கூட ஆமென் அவனை அவன் அவனிடத்தில் அன்பு செலுத்தலை, சகோதரர்கள் அன்பு செலுத்தலை. அப்போ எப்படி யார்? ஹல்லேலூயா. சொந்த குடும்பமே எதிராக இருக்கிறது, சொந்த குடும்பமே ஒரு அனுகூலம் இல்லை. அப்போ யார் நம்மை தெரிந்து கொள்ளுவார்? யார் நம்மை இந்த சூழ்நிலையிலிருந்து வெளியே கொண்டு வருவார்? ஹல்லேலூயா. ஆனால் தாவீது தெய்வ சமூகத்தில் உண்மையுள்ளவனாக இருந்தான். அடுத்து வாசிக்கிறோம், கறவல் ஆடுகளின் பின்னாக திரிந்த அவனை. இன்றைக்கு நாம் ஆமென் ஸ்தோத்திரம் அலைந்து திரிகிற ஒரு அனுபவத்தில் நம்ம காணப்படுகிறோமா? எனக்கென்று யாருமே இல்லையே, எனக்கு உதவி செய்ய யாருமே இல்லையே, என்னுடைய கஷ்டத்தை பார்க்க யாருமே இல்லையே, என்னிடத்துல என்ன ஆச்சுன்னு விசாரிக்க யாருமே இல்லையே, நான் தனி தனியாக தனிப்பட்ட முறையிலே தனித்தவனாக தனித்தவளாக காணப்படுகிறேன் என்று சொல்லி யாராவது நான் இப்படி அலைந்து திரிந்தால் எவ்வளவு நாட்கள் நான் வாழுவேன் என்ற எண்ணத்தோடு கூட யாராவது இது கேட்கிறீங்களா? கர்த்தர் உங்களை பார்த்து பேசுகிறார். ஆமென். எங்கே நீங்கள் அலைந்து திரிந்தாலோ கர்த்தர் ஆமென் பிரைஸ் the Lord உங்களை அழைத்து கொண்டு வருவார். ஆமென். ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். அவர் பேர் சொல்லி அழைக்கிற ஒரு தேவன் உண்டு. ஆமென். அந்த கறவல் ஆடுகளின் பின்னாக திரிந்த அவனை தேவன் தம்முடைய ஜனமாக யாக்கோபையும் தம்முடைய சுதந்திரமாக இஸ்ரவேலை மீட்பதற்காக ஆமென் ராஜாவாக கர்த்தர் அவனை அவன் அபிஷேகம் பண்ணி அழைத்து கொண்டு வருகிறார். ஆமென் ஸ்தோத்திரம். தேவனுக்கு தெரியும், இவன் அவர்களை தன் இருதயத்தின் உண்மையின்படி மேய்ப்பார், தன் கைகளின் திறமையினால் அவர்களை நடத்தினான். ஏன் தாவீது? எத்தனையோ பேர்கள் அங்கே இருந்தாங்க, ஊரில் எவ்வளவோ வாலிபர்கள் இருந்திருக்கலாம். இந்த வனாந்தரத்தில் இருந்த, இந்த காற்றுக்குள்ளே இருந்த தாவீதை தான் கர்த்தர் அழைத்து கொண்டு வந்து ராஜாவாக மாற்ற வேண்டுமா? ஏன்? அதற்கான காரணம் அப்போஸ்தலர் பதிமூன்றாம் அதிகாரம் அதனுடைய இருபத்தி இரண்டாவது வசனத்திலே வாசிக்கிறோம். தாவீதை அவர்களுக்கு ராஜாவாக ஏற்படுத்தி ஈசாயின் குமாரனாகிய தாவீதை என் இருதயத்துக்கு ஏற்றவனாக கண்டேன். Praise the Lord. ஹல்லேலூயா. நாற்பது வருஷ காலமாய் சவுலை ஆண்ட ஆமென் இஸ்ரவேலை ஆண்ட ஆமென் சவுல் என்கிற ராஜாவை தேவன் தள்ளி தாவீதை ராஜாவாக ஏற்படுத்தினார். ஆமென். எப்படி இது நடந்தது? ஊரில் எவ்வளோ வாலிபர்கள் இருக்கிறாங்க, எவ்வளவோ மனிதர்கள் இருக்கிறாங்க, ஏன் தேவன் அப்படி செய்தார்? ஆமென். ஈசாயின் குமாரனாகிய தாவீதை என் இருதயத்துக்கு ஏற்றவனாக கண்டேன். இதை தான் கர்த்தர் நம்மிடத்திலிருந்து எதிர்பார்க்கிறார். நம்முடைய சுய புத்தியின் மேல் சாய்ந்து நம்முடைய இருதயத்தின் எண்ணங்களின்படியே வாழ்கிறவர்களை அல்ல, தேவன் தெரிந்து கொண்டு அழைத்து கொண்டு அவருடைய சித்தத்தை செய்ய வைத்து கனப்படுத்த போகிறது. ஹல்லேலூயா. யார் யாரெல்லாம் தேவனுடைய இருதயத்தை அறிந்து அவருடைய சித்தத்திற்காக தங்களை ஒப்பு கொடுத்து தேவனுடைய இருதயத்துக்கு ஏற்றவனாக ஏற்றவளாக யார் ஆமென் முழு இருதயத்தோடு அவருக்கு ஒப்பு கொடுக்கிறார்களோ அவர்களை கர்த்தர் ஆமென் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் காண்கிறார். கர்த்தர் சொல்லுகிறார், என் இருதயத்துக்கு ஏற்றவனாக நான் அவனை கண்டேன். மற்றவர்கள் தாவீதை எப்படி கண்டார்கள்? ஓ, இவனுக்கு ஆடு மேய்க்க தான் தெரியும், இவன் காட்டில் இருக்க வேண்டியவன், இவன் அங்கேயே இருக்கட்டும், இவனால் எதுவும் செய்ய முடியாது, அப்படி தான் கண்டார்கள். ஹல்லேலூயா. ஆனால் தே பரலோகத்தில் இருக்கிற தேவன், சகல உள்ளிந்திரியங்களை ஆராய்ந்தறிகிறதான தேவன், அவன் இருதயங்களை சோதித்தறிகிற தேவன் தாவீதை கண்டது அவன் என் இருதயத்திற்கு ஏற்றவன் என்று கண்டார். எனக்கு சித்தமானவைகளை எல்லாம் செய்வான் என்று அவனை குறித்து சாட்சியும் கொடுத்தார். யோபுவை குறித்து தேவன் சாட்சி சொல்லியிருக்கிறார். ஆனால் தாவீதை குறித்து இப்படி சொல்லியிருக்கிறார், எனக்கு சித்தமானவைகளை அவன் செய்வான். அவன் இந்த காலத்தில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அவன் முக்கியமான ஒரு அவன் பகுதி இது. நாம் ஒவ்வொருவரும் தேவனுடைய சித்தத்தை செய்கிறோமா என்று கர்த்தர் பார்த்து கொண்டே இருக்கிறார். இங்கே தாவீதை குறித்து சொல்லுகிறார், அவன் என்னுடைய சித்தமானவைகளை எல்லாம் செய்வான் என்று சாட்சி கொடுத்தார். இன்னும் செய்வான் என்று அவர் சாட்சி கொடுக்கிறார். ஏன்? அவர் ஆமென் தேவனுடைய இருதயத்துக்கு ஏற்றவனாக காணப்பட்டார். ஆதலால் ஆமென் ஸ்தோத்திர சவுலை தள்ளி இஸ்ரவேலின் ராஜாவாக தாவீதை ஏற்படுத்தினார். மட்டுமல்ல, இருபத்தி மூன்றாம் வசனத்திலே அவனுடைய சந்நிதியிலே தேவன் தமது வாக்குத்தத்தத்தின்படியே அவருடைய சந்ததியிலே இஸ்ரவேலுக்கு இரட்சகராக இயேசுவை எழும்ப பண்ணினார். Praise the Lord. எவ்வளவோ பாக்கிய பகுதி. இன்று இயேசு கிறிஸ்து எப்படி அறியப்படுகிறார்? ஆமென், தாவீதின் குமாரனே என்று அந்த கண் காணாத குருடன் கூட நீ ஆமென் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஹல்லேலூயா கூப்பிட்டான். அதுபோல தாவீதின் சந்ததியிலே பிறந்த இயேசு கிறிஸ்து அவர் தாவீதின் குமாரன், தாவீதின் திறவுகோலை உடையவர் என்று நாம் அவரை அழைக்கிறோம். அந்த பாக்கியம் எப்படி கிடைத்தது? ஆமென் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். எந்த சூழ்நிலையிலிருந்து வந்தது? ஹல்லேலூயா. ஒருவர் எதிர்பாராத ஒரு சூழ்நிலை, ஆமென், எல்லாராலும் தள்ளப்பட்ட ஒரு சூழ்நிலை. அங்கேயும் தேவனுடைய இருதயத்திற்கு ஏற்றவனாக தேவன் கண்டபோது என்னுடைய சித்தத்தை எல்லாம் செய்வான் என்று அவர் சாட்சி கொடுக்கிற ஒரு அனுபவம் தாவீதுக்குள்ளே இருந்ததினாலே இவ்வளவு ஒரு பாக்கியத்தை தாவீதை பெற்றுக்கொண்டான். அப்படி என்றால் நிச்சயமாகவே கர்த்தர் நம்மை மேன்மைப்படுத்துவார். நம்முடைய சூழ்நிலைகள் எது என்று தேவனுக்கு பரவாயில்ல, தேவன் அதை பார்க்கல, நம்முடைய இருதயத்தை தான் அவர் பார்க்கிறார். நம்முடைய இருதயத்தை முற்றிலுமாக தெய்வ சமூகத்தில் ஒப்பு கொடுப்போமா? எந்த தெய்வ சித்தம் எதுவானாலும் நான் செய்வேன் என்ற அர்ப்பணிப்போடு ஜெபிப்போமா? கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். இயேசப்பா ஸ்தோத்திரம். எங்களை அளவில்லாமல் நேசித்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்டதான அந்த நாளுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். என் தேவனே கர்த்தாவே, எங்களிடத்திலிருந்து எதையுமே எதிர்பார்க்காமல், எங்கள் சூழ்நிலைகளை பாராமல், நீர் எங்களை அழைத்து எங்களை தெரிந்து கொண்டு எங்களை மேன்மைப்படுத்துகிற தேவனாக இருக்கிறீர். தாவீதை போல அப்பா நீர் பார்க்கும்போது அப்பா உம்முடைய கண்களிலே உம்முடைய இருதயத்துக்கு ஏற்றவர்களாக இயேசப்பா உம்முடைய சித்தத்தை செய்கிறவர்களாக நாங்கள் மாறணும். எங்களை முற்றிலுமாக ஒப்பு கொடுக்கிறோங்க கர்த்தாவே. அல்லேலூயா, ஸ்தோத்திரம். சூழ்நிலைகளை எல்லாம் மாற்றி அப்பா கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய போகிறதற்காக நன்றி. உம்முடைய சமூகத்தில் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய சித்தத்தின்படி செய்கிறவர்களுக்கு மட்டும்தான் பரலோக ராஜ்யம். நாங்கள் இதை விசுவாசிக்கிறோம், எங்களை தாழ்த்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேளும் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். May God bless you all.